ஆகவே சென்ற வாரம் மெய்வழி சாலை செல்வபதி அம்மா அவர்களுடைய வரலாற்றில் அறிமுகம், அவங்க தூளப்பிறப்பிற்கு முன்னாடி நடந்த தெய்வம் அவர்கள் செய்த அந்த அருட்பாளிப்பு செயல்கள், இவங்களை எப்படி பிறக்கிறதுக்கு அவங்க வரம் தந்து அதை செஞ்சாங்கிறதெல்லாம் பார்த்தோம். அவங்களுக்கு நாமம் சூட்டினது, எப்படி நாமம் சூட்டுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். மூன்று வயதில் தெய்வ கைங்கரியம், மைக்கா துண்டுகளை அள்ளி அள்ளி கொண்டு போய் அவர் போட்டுட்டு வரதை பற்றி சொல்றாரு. சென்னையில் திருக்குடும்பம் அவங்க வர்றாங்க. சென்னைக்கு ஒவ்வொரு தடவையும் தெய்வம் அவர்கள் தங்கள் குடும்பத்தார்களோடு வர்றாங்க. அப்படிலாம் வரும்போது திருக்குமாரர்கள் கூடலாம் எப்படி இவங்கெல்லாம் வெளியில கூட்டிட்டு போவாங்க வருவாங்க. உட்லேண்ட்ஸ் ஹோட்டல் ஹோட்டலில் ஒரு தடவை ரூம் போட்டாங்க. இது எல்லாமே சொல்லிக்கிட்டே வராங்க. வீட்டில் சபை நடந்த பாங்கு, இவர் இன்டர்மீடியட் படிச்சுட்டு இருக்கும்போது எப்படிலாம் சபை நடக்கும். சிலர் வந்து பதினஞ்சு நிமிஷம் இருந்துட்டு போறேன்னு சொன்னால் வரவே வராதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எடுத்து கட்டன் ரைட்டாக சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். தெய்வம் அவர்களுடைய திரு ஒளிப்பதிவு முத முதல்ல அவங்க எப்படி வந்து அந்த காலத்துல இப்போ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணுக்கே தெரியாத கருவிகள்லாம் வச்சு ரெக்கார்ட் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு ரொம்ப மைன்யூட்டாலாம் வந்துடுச்சு. அந்த காலத்துல ஒரு பெரிய கிராமஃபோன் மாதிரியான பெரிய கருவி வச்சு தான் ரெக்கார்டிங் பண்ண முடியும். அதெல்லாம் வந்து எடுத்து சொல்றாங்க. நியூடோன் ஸ்டுடியோ, நியூடோன் அப்படின்னு அந்த பேரும் ரொம்ப பொருத்தமாக வந்துருக்கு. இது வரைக்கும் அவர்களுடைய திருவொளி வந்து பதிவாகாதது எந்த ஒரு மெய்குருமாருடைய ஆஹ் டோனாவது பதிவாயிருக்கா இது வரைக்கும் நான் யாருமே கிடையாது. தெய்வமார்கள் மட்டும்தான் நம்ம திருப்பி இப்போ கேட்க முடியுது மீண்டும் மீண்டும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இதெல்லாம் எடுத்து சொன்னது பார்த்துட்டு வந்தோம். எந்த கார் அவங்க வச்சிருந்தாங்க, இதே மாதிரி மாடல் தான், இதே கார் கிடையாது, இதே மாதிரி மாடல் தான், இதே கலர், இதே மாதிரி மாடல், எம்எஸ்பி இருபது எழுபத்தொன்னு கார் அந்த காலத்துல வச்சிருந்திருக்காங்க. மகாபலிபுரம் அவர்கள் போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல, அதை பற்றி எடுத்தவங்க சொன்னது. அங்கே போய் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, இந்த வெண்ணெய் பாறை, ஒரு மிகப்பெரிய பாறை, இதை தெய்வம் அவர்கள் தங்களுடைய இடது இடது திருக்கரத்தை வச்சு அவங்க அதை அசைச்சாங்க. அது எல்லாரும் பார்த்து ஷாக் ஆனாங்க அங்கே. இந்த விவரத்தை எல்லாம் அவங்க கூட இருந்து நான் இன்னைக்கு நினைச்சாலும் என்னால் அதை மறக்கவே முடியாத ஒரு மலைப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத அவங்க மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்றாங்க. ஆகவே அதுக்கு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நேரில் போனால். ஸோ மனித உருவம் இத்திருண்டு இருக்குன்னா அது கல் எவ்வளோ பெருசுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் குறித்து கூட தெய்வம் அவர்கள் திருவாக்கியத்துல நமக்கு அருளி செஞ்சிருக்காங்க. ஒரு சின்ன கல்லை நீ அப்படியே தூக்கிடுறா, இன்னும் கொஞ்சம் கனமான இதுதான் இம்முன்னு சொல்லிட்டு தம் கட்டி தூக்குற, அப்போ ஒரு மூச்சு உனக்கு நிற்கும் போதே இவ்வளோ வலு வருதே, அப்போ மூக்கு வெளியே மூச்சே வராமல் இருந்தா அவர்கள்கிட்ட எவ்வளோ வலு இருக்கும் என்பதெல்லாம் தெய்வம் எடுத்து சொல்றாங்க. அடுத்தது கல்கத்தா விஜயம், இதை நம்ம பார்த்தோம். ஒரே சாக்ஸ் வந்து வாங்கிட்டு வராங்க பேட்டால போய், அதை அவங்களே போட்டு விடுறாங்க. இந்த பகுதிகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தோம். சிரசில் பாதரட்சை இது வரைக்கும் பார்த்துருக்கோம் சரிங்களா. அடுத்தது மெய்வழி நூலினை அச்சேற்ற எழுந்தருளல், இந்த பகுதியை இன்னைக்கு பார்ப்போம். மெய்வழி நூலை பெரிதாக அச்சேற்ற ஏற்பாடுகள் செய்து முதல் பிரதியை பார்வையிட ஆண்டவர்கள் வந்திருந்தார்கள்.
இக்கைங்கரியம் ரவை மாணிக்க முதலியார் என்ற மெய்வழி கௌதமானந்தர் என்பவரின் ரவை அண்ட் சன்ஸ் என்ற அச்சாபீஸின் அந்த பிரிண்டிங் பிரஸின் மூலம் செய்யப்பெற்றது. மேலும் மெய்வழி கலைமகா ஆனந்தர் மற்றும் மெய்வழி நட்சத்திரானந்தர் ஆகியோர் வந்திருந்தனர். இரண்டு மூன்று நாட்கள் தங்க நேர்ந்தது. இது போன்ற சந்தர்ப்பங்களில் சென்னை வாழ் பிறவியர்கள் அனைவரும் எப்படியாவது செய்தி தெரிந்து வரத் தொடங்கி விடுவார்கள். ஆண்டவர்களே ஒரு முறை, ராஜன் தான் மெட்ராஸ்ல நிறைய பேரை சேர்த்தான், உங்க அப்பன் தாண்டா இவ்வளவும் பண்றான் என்று என்னிடம் கூறி மெச்சினார்கள். அந்த மாதிரி தெய்வம் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கிறதாக நமக்கு தெரிவிக்கிறாங்க. தெய்வம் அவர்கள் டெலிபோனில் பேசியது. எனது தந்தை மெய்வழி கௌதமானந்தரிடம் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்த சமயம் ஆண்டவர்கள், ராஜன் என்ன பண்ற என்று கேட்டுக்கொண்டே அருகில் வந்தார்கள். மெய்வழி கௌதமானந்தரிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் தெய்வமே என்று என் தந்தை சொல்ல, அருகில் வந்த ஆண்டவர்கள் கொண்டாதை என்று வாங்கி, உம் நல்லா கேக்குதே என்று சிறு பிள்ளைகள் போல பேசி ஆச்சரியப்பட்டார்கள். இது ஒரு அரிய ஒரு நிகழ்ச்சி. பார்த்த சாரதிக்கு சாரதி. என் தந்தை ஆண்டவர்களை மதுரை, குற்றாலம் உள்ளிட்ட பல இடங்களுக்கு காரில் அழைத்து சென்று வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நான் கல்லூரியில் படிக்கும் காலங்களில், அதாவது நமது குலதெய்வம் அவர்களை இன்னார் என்று அறிந்திராத காலத்தில், ஒரு சமயம் எனது தந்தை என்னை வேன், அதாவது வில்லிஸ் ஜீப் எம்டிஒய் ஐம்பத்தி மூணு பத்தொன்பது அதை ஓட்டச் சொன்னார். அதை சாலை வேன் என்று நாங்கள் அழைப்போம். வண்டியில் ஆண்டவர்களும் மெய்வழி உறங்காப்புலி அனந்தர், மெய்வழி நட்சத்திர அனந்தர், மெய்வழி கலைமகா ஆனந்தர் ஆகியோரும் இருந்தனர். எல்லோரும் ஆமோதிக்கவும் நானும் ஓட்டிச் சென்றேன். அப்பொழுது ஆண்டவர்கள், ஓட்டும் போது ராஜன் மாதிரியே நல்ல நிதானமாக ஓட்டுறியே ஓட்டுகிறாயே, இனிமேல் மெட்ராஸ் வந்தால் நீயே ஓட்டு, இனி அவனை ஓட்டச் சொல்ல வேண்டாம் என்று அருளி செய்து என்னை ஆட்கொண்டு விட்டார்கள். அது முதல் எப்போதெல்லாம் ஆண்டவர்கள் சென்னைக்கு வந்தார்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு சாரதியாய் இருக்கும் பாக்கியம் எனக்கு கிட்டியது. அநேக முறைகள் எனது தந்தை என்னிடம் தெய்வத்தை அழைத்து கொண்டு போய் மெய்வழி சாலையில் இறக்கிவிட்டு மறுநாள் திரும்பி வா என்று அனுப்பியிருக்கிறார்கள். அவ்வகையில் ஆண்டவர்களை காரிலேயே சென்னைக்கும் மெய்வழிச்சாலைக்கும் அழைத்துச் சென்ற பாக்கியம் பெற்றேன். அந்த சமயங்களில் எனக்கு அவர்கள்தான் தெய்வம், சர்வேஸ்வரன் என்று அறிந்திராத காலம். இப்பொழுது அதனை நினைத்து பார்க்கும் பொழுது என்ன சொல்லுவதென்று எனக்கு சொல்ல தெரியவில்லை. பின்னாட்களில் அவர்கள் அருகில் வந்து அமர்ந்தாலே ஆண்டவர்களை கூட்டிக் கொண்டு செல்கிறோம் என்று சிறு அச்சம் வந்துவிடும். காரின் மாடல் ஸ்டாண்டர்ட் பத்து, கார் எண் எம்எஸ்எக்ஸ் நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று. இந்த காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரி சென்னை அன் இந்த காலம் மாதிரி சென்னை அன்று இல்லை. அதிக டிராபிக் போக்குவரத்து நெரிசல் இருக்காது. அநேக சந்தர்ப்பங்களில் ஆண்டவர்களும் நானும் மட்டும் தனியாக சென்றிருக்கிறோம். ஒரே ஒரு முறை மெய்வழி திடாலயானந்தர் வந்திருக்கிறார். சில சமயங்களில் இளையநாச்சியார் வந்திருக்கிறார். காரில் புறப்படும் போது அனந்தர்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று கூவி சொல்வார்கள்.
முதல் நாள் காலை கிளம்பி ஆண்டவர்களை சாலையில் சேர்த்து பின் மறுநாள் காலை உத்தரவு வாங்கி திரும்பி தனியாக சென்னை வந்து சேர்வேன். அச்சமயம் சிறு வயது ஆகையால் கவனமாக போய்விட்டு வருமாறு என் தந்தை வழி செலவுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பி வைப்பார்கள். சென்னையிலிருந்து மெய்வழிச்சாலைக்கு ஆண்டவர்கள் வேனில் செல்லும் போது எனது தந்தையும் தாயும் நானும் எங்கள் காரில் தாம்பரம் வரை வந்து வழி அனுப்பி வைப்போம். சில சமயங்களில் நான் ஆண்டவர்களை காரில் அழைத்து செல்லும் போது எனது தந்தை மற்றொரு காரில் தாம்பரம் வரை வந்து ஜாக்கிரதையாக போய்விட்டு வா என்று என்னிடம் சொல்லி தெய்வத்திடமும் உத்தரவு பெற்று செல்வார். பிறகு சென்னையிலிருந்து கிளம்பி காரில் பயணம் செய்யும் பொழுது ஆண்டவர்கள் வழிநெடுகிலும் உரக்க பாடிக்கொண்டே வருவார்கள். இந்த காலங்களில் உள்ளது போல நவீன வசதி கொண்ட கையடக்க டேப் ரெக்கார்டர் இல்லை. இருந்திருந்தால் அவற்றையெல்லாம் பதிவு செய்திருக்கலாம். எனக்கோ அருகில் அமர்ந்திருப்பது அந்த சர்வேஸ்வரன் என்று கூட அறியாததால் பேசாமல் அமைதியாக வருவேன். ஒரு சமயம் காரில் சென்று கொண்டிருக்கும் போது எனக்கு மனதில் ஒரு ஐயம் தோன்றியது. ஜாதகத்தை பற்றி நினைவு சென்றது. தெய்வம் தெய்வம் என்கிறார்களே, என் ஜாதகத்தை பற்றி கேட்டால் என்ன என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அருகில் அமர்ந்திருந்த ஆண்டவர்கள் உம் என்று எழுந்து, என்னடா இது, உனக்கு என்ன வேணும்னு உனக்கா தெரியும் என்று கூறி நிறுத்திவிட்டார்கள். என்ன திடீரென்று இப்படி உத்தரவாகிறதே என்று நினைத்து அமைதியாக இருந்தேன். சிறிது நேரத்திற்கு பின், சாதகம் பண்ண இருக்கும்போது இவன் போய் ஜாதகம் பார்க்கிறானாம் என்றார்கள். ஒரு வாயை திறந்து சொல்லலை, மனசுல நினைக்கிறார் ஜாதகம் பத்தி கேட்கலாமா தெய்வத்துக்கிட்ட. அவங்க தெய்வம் அவர்கள் வந்து சாதகம் பண்ண இருக்கும்போது இவன் போய் ஜாதகம் பார்க்கிறானாம் என்றார்கள். அப்படின்னா ஒரு முறை ஆண்டவர்களுடனும் இளையநாச்சியாருடனும் மெய்வழிச்சாலைக்கு காரில் சென்று கொண்டிருக்கும் போது திண்டிவனம் அடுத்து பெட்ரோல் போடுவதற்காக ஒரு பெட்ரோல் பங்க் சென்று பெட்ரோல் போட்டுவிட்டு காரை எடுத்தேன். பங்கில் இருந்து சிறிது தூரம் கடந்து ரோட்டின் மேட்டிற்கு ஏறும் பொழுது, டேய் காரை பின்னாடி விடுடா என்றார்கள். உத்தரவு தெய்வமே என்று ரிவர்ஸ் எடுத்தேன். எப்போதும் பெட்ரோல் பங்க் வரும்போது யாராவது பிச்சை எடுக்க கையை நீட்டுவார்கள் என காரின் ஜன்னல் கண்ணாடியை தூக்கி விட்டு விடுவேன். அந்த சமயமும் அதே போல கண்ணாடியை தூக்கி விட்டிருந்தேன். ரிவர்ஸ் எடுத்து செல்லும் போது ஒரு தொழு நோயாளி பிச்சை எடுக்க ஓடி வந்தான். அவன் ஓடி வருவதை கண்டதும் நான் காரை நிறுத்திவிட்டேன். ஆண்டவர்களுக்கு காரின் கண்ணாடியை இறக்க தெரியாது. அதனால் மெதுவாக சிறிது இறக்கிவிட்டேன். அவன் கண்ணாடிக்கு அருகில் அலுமினிய பாத்திரத்தை வைத்திருந்தான். ஆண்டவர்கள் அவனையே உற்று பார்த்தார்கள். பிறகு நீயா என்று கேட்டார்கள். எப்போதும் நமது ஆண்டவர்கள் ஒரு சுருக்கு பை வைத்திருப்பார்கள். அதிலிருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து போட்டார்கள். மேலும் தொழுநோயாளியாக இருக்கிறானே, எங்கே தெய்வத்தை தொட்டு விடுவானோ என்று நான் பயந்தேன். விடுறா காரை என்றதும் நான் காரை எடுத்தேன். சிறிது தூரம் சென்ற பிறகு இளையநாச்சியாரிடம், நான் மக்கத்திற்கு சென்றிருந்த போது ஒரு தர்பாரில் ஓரமாக நின்று கொண்டிருந்தேன். அப்போது இவன் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தான். நிறைய பேர் சுற்றி நின்று கொண்டிருந்தார்கள். அவன் போவதற்கு வழிவிட முடியாத கூட்டம். அதனால் வழிவிட முடியவில்லை. இவன் போவதற்கு வழிவிடவில்லை என்று காலால் எட்டி உதைத்து விட்டான் என்று கூறினார்கள். இளையநாச்சியாரும் அப்படியா என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
சர்வ அண்டரண்ட சராசரங்களையும் படைத்த கர்த்தாதி கர்த்தாவிற்கு செய்த தீங்கு ஒரு மனிதனை எந்த ஒரு பாவநிலைக்கு கொண்டு போய் விட்டது பாருங்கள். அதனால்தான் நம் இந்திய தேசத்தில் பெரியோர்களுக்கு தகுந்த மரியாதை செய்ய வேண்டும் என்று தொன்று தொட்டு நமக்கு பழக்கி வைத்திருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் தவ சிரேஷ்டர்களாக இருக்கலாம் அல்லவா என்று என் உள்ளத்தில் தோன்றுகிறது. நான் கல்லூரியில் பிகாம் படித்துக் கொண்டிருந்த சமயம் என்று நினைக்கிறேன். ஆண்டவர்களுடன் காரில் சென்று கொண்டிருக்கும் போது ஒருவன் பின்னால் ஹார்ன் அடித்துக்கொண்டே வந்தான். எனக்கோ வழிவிட முடியவில்லை. காரணம், எதிரில் வரிசையாக வாகனங்கள் வந்து கொண்டே இருந்தன. அவனோ விடாமல் ஹார்ன் அடித்துக்கொண்டே வந்தான். நமது ஆண்டவர்கள், டேய் என்னடா அவன் கொயின் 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 என்று சத்தம் போட்டுக்கிட்டே வர்றான், அவனுக்கு போறதுக்கு அவசரம், விடுறா அவனை முன்னாடி என்றார்கள். உத்தரவு தெய்வமே என்று நான் வேகத்தை நாற்பதுக்கும் குறைவாக்கி இன்னும் ஓரமாக ரோட்டில் இறங்கி ஒதுங்கி கொண்டேன். அவன் கையை ஆட்டிக்கொண்டே சென்று விட்டான். கொஞ்ச தூரம், அதாவது இருபது இருபத்தைந்து மைல் கடந்து விழுப்புரம் தாண்டி ஒரு வளைவில் குப்புற ஏகப்பட்ட பல்டி அடித்து ஒரு கார் விழுந்து கிடந்தது. ஆண்டவர்கள் அதை பார்த்து, ஏண்டா இவன் தானே நம்மை முந்திக்கிட்டு போனான் என்றார்கள். ஆமாம் தெய்வமே என்றேன். எந்த ஒரு காரியத்திற்கும் அவசரப்படாமல், அது அவசரப்பட்டால் அது அவத்தில் தான் முடியும். அதனால் எதிலும் அவசரம் கூடாது, நிதானம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் உணர்ந்தேன். பிறகு தொடர்ந்து சென்று கொண்டிருந்த போது திருச்சி அருகே ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள், போக்குவரத்து காவல் அதிகாரி, ஸ்டாப் என்பதை அந்த இதை கா காமிக்கிறார். நானும் வண்டியை நிறுத்துவதற்காக வேகத்தை குறைத்தேன். ஆண்டவர்கள் என்னடா என்றார்கள். நான் தெய்வமே, அந்த போலீஸ்காரர் நிறுத்தச் சொன்னார், அதான் நிறுத்துறேன் என்றேன். போலீஸ்காரர் காரை நெருங்கி உள்ளே இருப்போரை கவனித்ததும் கையில் வைத்திருந்த போர்டை கீழே போட்டுவிட்டு தெய்வமே தெய்வமே என்று ஓடி வந்து விட்டார். என்னடா என்றார்கள். பிரசாதம் கொடுங்க, பிரசாதம் கொடுங்க என்றார். எப்பொழுதும் ஆண்டவர்கள் காரில் வரும்போது பிரசாதம் நிறைய வைத்திருப்பார்கள். அவருக்கு பிரசாதம் அமுது கொடுத்து, சரி நீ சாலைக்கு வா என்று அவரிடம் கூறிவிட்டு என்னிடம் விடுறா காரை என்றார்கள். தெய்வ மக்கள் ஒருத்தர், அவங்க போலீஸ் கான்ஸ்டபிளும் அங்கே இருந்திருக்கிறாங்க. இதை பார்த்து அவங்க பிரசாதம் வாங்கியிருக்காங்க, தெய்வ மக்கள்கிட்ட அமுது வாங்கியிருக்காங்க. மற்றும் ஒரு சமயம் திருச்சியில் இருந்து புதுக்கோட்டை ரோட்டில் வந்து மெய்வழிச்சாலைக்கு திரும்பும் பொழுது, என்னடா இதை திருவுற அதை திருவுற, எப்படிடா காரை ஓட்டுறது என்றார்கள். அது எங்கிருந்து எங்க போறாங்க? மற்றொரு சமயம் திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை ரோட்டில் வந்து மெய்வழிச்சாலைக்கு திரும்பும் பொழுது அப்ப கேட்கிறாங்க, என்னடா இதை திருவுற அதை திருவுற, எப்படிடா காரை ஓட்டுறது என்றார்கள். அது ஒண்ணும் இல்லைங்க தெய்வமே என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவர்களின் திருக்கரத்தில் ஸ்டியரிங்கை ஒப்படைத்து நான் ஒதுங்கி அமர்ந்தேன். அவர்கள் திருமேனி என் உடம்போடு உரசியது. நான் பிரேக், கியர் மற்றும் ஆக்சிலேட்டர் ஆகியவற்றை என் கண்ட்ரோலில் வைத்துக் கொண்டேன். என்னால் இயன்றவரை நகர்ந்து கொண்டேன். ஸ்டியரிங்கை நன்றாக ஆட்டி ஆட்டி பார்த்தார்கள். இவ்வளவுதானா கார் ஓட்டுறது, இதைத்தான் ராஜனும் பண்றா நீயும் பண்றியா என்று சிறுபிள்ளை போல் கேட்டார்கள். நானும் ஆமாம் தெய்வமே என்று கூறினேன்.
ஒரு சமயம் சுமார் ஒரு வாரம் சென்னையில் தங்கிவிட்டு மெய்வழிச்சாலைக்கு முதலில் வருவதாக கூறி பிறகு இரண்டு இரண்டு நாட்கள் என்று தள்ளி போய் தோராயமாக ஒரு வாரத்திற்கு பிறகு மெய்வழிச்சாலைக்கு ஆண்டவர்கள் எழுந்தருள இருந்ததால் சாலை பிறவியர்கள் அனைவரும் ஏங்கி போயிருந்தார்கள். மாலை நான்கு மணி இருக்கும். கார் மெய்வழிச்சாலையினுள் வந்தவுடன் மெய்வழி உறங்காப்புலி அனந்தர் தெய்வமே தெய்வமே என்று சத்தம் போட்டபடி ஓடி வந்தார். காரை நகர்த்தக்கூட முடியாத அளவுக்கு கூட்டமாக எல்லோரும் சுற்றி வந்து விட்டனர். வேட்டு போட்டு, வேட்டுனா இப்போ கன் வச்சிருக்காங்கல்ல துப்பாக்கி, அதுல மேல ஷூட் பண்ணி வேட்டு போட்டு ஆண்டவர்களை வரவேற்றார்கள். ஆண்டவர்கள், டேய் யார் மேலையும் இடித்து விடாதபடி ரொம்ப மெதுவா ஓட்டு, அடியடியா மெதுவா போ என்று உத்தரவிட்டதின் பேரில் மெதுவாக பொன்னரங்க தேவாலயம் வரைக்கும் கொண்டு வந்து காரை நிறுத்தினேன். ஆண்டவர்கள் காரை விட்டு இறங்கிய உடனேயே ஆசனமிட்டு திருவாக்கு பிறக்க ஆரம்பித்து விட்டது. நான் போய் காரை தனியாக ஓரமாக நிறுத்திவிட்டு வந்தேன். வரும்பொழுது ஒரு அனந்தர், டேய் அந்த டிரைவரை தெய்வம் கூப்பிடுகிறார்கள் என்று தகவல் சொன்னார். அப்போது ஆண்டவர்கள், டேய் அது டிரைவர் இல்லை, ராஜன் மகன் செல்வபதிடா என்று கூறினார்கள். பிறகு என்னை அழைத்து, இவ்வளவு தூரம் ஓட்டி கொண்டு வந்ததால் அசதியாக இருக்கும், பேசாம போய் படு என்றார்கள். நானும் மறுநாள் காலை தானே திரும்ப செல்ல வேண்டும் என்று படுக்கலாம் என்று சென்றேன். ஆனால் அங்கே சென்றதும் படுக்க எப்படி எண்ணம் செல்லும், அதனால் ஆலயத்திற்கு சென்று திருவாக்கை கேட்கலாம் என்று திரும்பிச் சென்று விட்டேன். அந்நேரங்களில் பொதுவாக கட்பனியன் போட்டு செல்வது வழக்கம். அதனால் கட்பனியன் போட்டுக்கொண்டே ஆலயத்திற்கு சென்று விட்டேன். ஆண்டவர்களின் திருமுன்பு போய் அமரும் போது, டேய் உன்னை பார்த்தால் எனக்கு முழு ஆளாக தெரிய முழு ஆளாக தெரியவில்லையே என்றார்கள். அருகில் இருந்த மெய்வழி கலைமகானந்தர், நீ கட்பனியன் போட்டு உட்கார்ந்திருக்க, போய் சட்டையை போட்டுக்கொண்டு வா என்றார்கள். நான் போய் முழு சட்டையை போட்டுக்கொண்டு வந்து அமர்ந்தேன். இரவு அவர்கள் தவத்திற்கு செல்லும் வரையில் திருவாக்கு பிறந்து கொண்டே இருந்தது. பின் மறுநாள் காலை ஆண்டவர்களிடம் உத்தரவு பெற்று சென்னைக்கு திரும்பிவிட்டேன். ஒரு முறை சென்னையில் சபை முடிய நேரமாகிவிட்டதால் மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டோம். அப்பாவும் தாம்பரம் வரை வந்து வழி அனுப்பி சென்று விட்டார் சென்று விட்டார்கள். ஆண்டவர்கள் மெதுவாக நீ போய்கிட்டே இருடா என்று முன் சீட்டில் இருந்து கொண்டே காரை நிறுத்த விடாமல் செலுத்த சொல்லிவிடுவார்கள். விழுப்புரம் அருகே மதியம் ஒன்று ஒன்றரை மணியை போல சென்று கொண்டிருக்கும் போது ஒரு அனந்தர், பெயர் இப்போது சரியாக ஞாபகம் இல்லை, ஆண்டவர்கள் வருவதை பார்த்து காரை மறித்து, தெய்வமே இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இங்கேயும் எழுந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆண்டவர்களும் சரிடா சாயந்தரமா போவோம் என்று உத்தரவிட்டார்கள். அந்த ஊரில் பலரும் கூடி சபை சிறப்பாக நடைபெற்றது. பிறகு விழுப்புரத்திலிருந்து கிளம்ப இரவு எட்டரை மணிக்கு மணி ஆகிவிட்டது. ஆண்டவர்களிடம் ராத்திரியிலே கார் ஓட்ட முடியுமா என்று வினவினார்கள். நானும் நல்லா ஓட்டிடுவேன் தெய்வமே என்றேன். ஆண்டவர்களும் சரி விடுறா என்று உத்தரவிட்டதும் மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தேன். அப்படியே சென்று கொண்டிருக்கும் போது கொஞ்சம் தள்ளி போய் நிறுத்துடா என்றார்கள். அன்று நல்ல நிலவு வெளிச்சம் வேறு இருந்தது. நானும் ஓரமாக நிறுத்தினேன். ஆண்டவர்கள் சிறிது தூரம் வரை நடந்து சென்று விட்டு வந்தார்கள். அந்த இடைவேளையில் காரில் ரேடியேட்டரில் தண்ணீர் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்த்து கொண்டிருந்தேன். நள்ளிரவு சுமார் ஒரு மணி இருக்கும்.
அப்போது ஒரு ஆலமரத்தின் அருகில் நின்று கொண்டிருந்த ஆண்டவர்கள், என்னடா திறந்து வச்சிருக்க, சூடாயிருச்சா என்றார்கள். இல்லை தெய்வமே போகலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது, இங்கே வா என்று அழைத்து என்னிடம், என் உயரம் என்னடா என்றார். நான் ரொம்ப சர்வசாதாரணமாக, என்ன தெய்வமே ஒரு ஐந்து ஐந்தரை அடி இருக்கும் என்று சொல்லிவிட்டு எதேச்சையாக இந்த பானட்டை மறுபடியும் பார்க்கலாம் என்று திரும்பி வந்து கொண்டிருந்தேன். அவர்களோ அங்கேயே மரத்தின் அருகிலேயே நின்று கொண்டிருந்து பாரு என்று உத்தரவாகியது. திரும்பி பார்த்தேன். நான் எப்படி உங்களுக்கு அந்த காட்சியை விளக்குவது? எப்படி இதை உங்களுக்கு உணர்த்துவது? கண்டவர் இல்லை வீடு காரணம் விரிந்த அண்டம் பண்டெழும் விஸ்வரூபம் பவளவாய் அகண்டம் கண்டேன், விண்ட அஞ்செழுத்தும் கண்டேன், விதி மதி இரண்டும் கண்டேன், தொண்டர்கள் பூவில் ஞான சூரியன் உதயம் கண்டேன் என்ற பாடலை மட்டும்தான் இங்கே பகிர முடியும். இத்திருக்காட்சியை நான் கண்ட காலத்தில் எனக்கு திருமணம் ஆகவில்லை, விவரமறியா பருவம், அங்கத்தினராகவும் ஆக்கப்பெறவில்லை. கண்ட காட்சி மட்டும் இன்றும் அப்படியே நினைவில் இருக்கிறது. கண்டார் கண்ட காட்சியும் நீ, காணார் காணா கள்வனும் நீ. அப்படியே காரில் வந்து உட்கார்ந்து கொண்டேன். கண்கள் முழுவதும் கண்ணீர். ஆண்டவர்கள் விறுவிறு விறுவிறுவு என்று நடந்து வந்து காரில் ஏறி உள்ளே உட்கார்ந்து விட்டு, தூக்கம் வருதா என்றார்கள். இல்லை தெய்வமே என்றேன். சரி விடுறா காரை என்றார்கள். கண்களை துடைத்துக் கொண்டு காரை ஓட்டிக்கொண்டே மெய்வழிச்சாலைக்கு காலை ஐந்தரை மணிக்கு வந்துவிட்டோம். ஆண்டவர்கள் நேராக ஆலயத்திற்கு எழுந்தருளிவிட்டார்கள். எல்லோரும் பஞ்சனை அடித்து முடிந்து வெளியில் வந்து கொண்டிருந்த நேரம். உள்ளே ஆண்டவர்களை பார்த்ததும் எல்லோரும் மகிழ்ந்தார்கள். ஆலயத்தில் இறங்கியதும் திருவாக்கு பிறக்க திறக்க ஆரம்பித்து விட்டது. பிறகு ஆண்டவர்கள் இளையநாச்சியாரை அழைத்து எனக்கு பசியாற்ற கூறினார்கள். இளையநாச்சியார் எனக்கு இட்டலி மற்றும் பலகாரம் கொடுத்து பசியாற்றினார்கள். உடனே கிளம்ப உத்தரவு கேட்டதற்கு வேணாம் நாளைக்கு போடா என்றார்கள். ஆகையால் ஒரு நாள் தங்கிவிட்டேன். நான் சாலையில் தங்கியிருக்கும் நாட்களில் அடிக்கடி செல்வபதி பசியாறினானா என்று விசாரித்துக் கொள்வார்களாம். ஆகையால் நேரத்திற்கு வந்து திருமாளிகையில் பசியாறிவிட்டு போகவில்லை என்றால் ஆண்டவர்கள் தன்னை கோபித்துக் கொள்வார்கள் என்று இளையநாச்சியார் கூறுவார்கள். பெரியம்மாவும் இங்கேயே படுத்துக்கோடா என்பார்கள். நான் பக்கத்து விடுதியில் பக்கத்தில் விடுதியில் படுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிடுவேன். பொதுவாக மங்களாக்கா, அதாவது மெய்வழி மங்களானந்தகி அவர்கள் விடுதியில் படுத்துக் கொள்வேன். மறுநாள் ஆண்டவர்களிடம் கிளம்புவதற்கு உத்தரவு வாங்கிவிட்டு ஆலயத்தின் முகப்பு வரை வந்துவிட்டேன். பின்னாலேயே ஆண்டவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் நான் கவனிக்கவில்லை. அவர்களின் வருகையை அறிந்து கொண்ட பின் அவர்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றேன். ஆண்டவர்கள், ஏண்டா பணம் வச்சிருக்கியா என்றார்கள். நானும் இருக்கு தெய்வமே, அப்பா பணம் கொடுத்திருக்காங்க, பெட்ரோல் போடுவதற்கும் இருக்கு என்றேன். சரி இரு வரேன் என்று கூறி உள்ளே போய் கையில் எப்பொழுதும் வைத்திருக்கும் சுருக்கு பையை எடுத்து வந்து பிரித்தார்கள். நானும் தெய்வமே வேண்டாம், என்னிடம் இருக்கிறது என்று சொல்லி பார்த்தேன். அருகில் இருந்த மெய்வழி கலைமகானந்தர், டேய் பேசாம தெய்வம் சொல்றதை கேட்டுட்டு போ என்றார். சுருக்கு பையிலிருந்து வெள்ளி காசுகளாக எடுத்து என்னுடைய கையில் கொடுத்தார்கள்.
நானும் எவ்வளவு என்று கூட பார்க்காமல் உள்ளே வைத்துக் கொண்டேன். உத்தரவு தெய்வமே என்றேன். பிறகு இது உனக்குடா என்று உத்தரவிட்டார்கள். மீண்டும் உத்தரவு தெய்வமே என்றேன். மெய்வழி கலைமகானந்தர், டேய் ஒவ்வொன்றும் ஒரு கோடி என்று வச்சுக்கோ, போய் எண்ணி பார்த்துக்கோ என்றார். அதில் ஐந்து வெள்ளிக்காசுகள் இருந்தது. இன்று என்னுடைய குடும்பத்தில் என் மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகள் சேர்த்து மொத்தம் ஐந்து பேர்கள். அந்த காலத்திலேயே இந்த வெள்ளிக்காசுகளை எங்களுக்கு அளவிட்டு கொடுத்ததாகத்தான் எனக்கு இன்று தோன்றுகிறது. அவற்றை இன்றளவும் பாதுகாத்து வைத்திருக்கின்றோம். ஆண்டவர்களின் கருணையால் அந்த பலன்களை இன்றளவும் அனுபவிக்கின்றோம். பின் திரும்ப சென்னை வீட்டிற்கு வந்து என் தந்தையிடம் எனக்கு ஆண்டவர்கள் அருளிய காட்சியை பற்றி கூறினேன். அதற்கு எனது தந்தை, நீ கண்ட காட்சியை யாரிடமும் சொல்லாதே, தேவரகசியமாக உனக்குள்ளே வைத்துக்கொள். அப்பர் சுந்தரர் போன்றோருக்கு கிடைத்த வாய்ப்பு இது. மேலும் உனக்கு திருமணம் ஆகவில்லை, இன்னும் சபையில் வேறு சேரவில்லை. நீ பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் ஆகையால் இது உனக்கு கிடைத்திருக்கிறது போலும் என்றார். அப்போது கூட என் மரமண்டைக்கு சபையில் சேர்ந்து மெம்பராக வேண்டும் என்று ஏறவில்லை. ஒருமுறை காரில் போய்க் கொண்டிருக்கும் போது, டேய் உங்க அப்பனை எழுநூறு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொக்கி போட்டேன், அவன் கழுவுற மீன்ல நழுவுற மீனாய் நழுவி போய்கிட்டே இருந்தான், இப்ப தாண்டா வந்து விழுந்து இருக்கிறான் என்றார். அப்பாவிடம் நடந்ததை கூறினேன். அவரும் அப்படியா சொன்னார்கள், அடுத்த முறை செல்லும் போது அவர்களிடம் இது பற்றி கேட்கிறேன் என்றார். கடற்கரையில் பட்டம். ஒரு சமயம் ஆண்டவர்கள் சென்னைக்கு வருகை தந்தபோது எனது தந்தையும் நானும் அவர்களை காரில் அழைத்துக் கொண்டு கடற்கரைக்கு சென்றோம். எனது தந்தையும் ஜன நெருக்கடி இல்லாத வார் மெமோரியல் அருகில் உள்ள கடற்கரை பகுதிக்கு அழைத்து செல்வார். அப்படி செல்லும் பொழுது வழியில் என்னடா என்னமோ பறக்குது என்று ஆண்டவர்கள் வினவினார்கள். நான் அது பட்டம் தெய்வமே என்றேன். அதை கவனித்த எனது தந்தை என்னை போய் விமானம் போன்ற காற்றாடியை வாங்கி வரச் சொன்னார். இந்த வகையான காற்றாடி காற்றில் கிழிபடாது. என்னடா இது பொட்டி மாதிரி இருக்கு என்று சொல்லி பிறகு எப்போதும் செல்லும் இடத்திற்கு சென்று ஆண்டவர்கள் குழந்தையைப் போல இங்கும் அங்கும் ஓடி ஆடி பட்டம் விட்டு விளையாடினார்கள். அப்பா ஓடியாடி விளையாடி கடலுக்கு அருகிலேயே சென்று விட்டார்கள். அப் சாரி அப்படி ஓடியாடி விளையாடி விளையாடி கடலுக்கு அருகிலேயே சென்று விட்டார்கள். என்னங்க தெய்வமே இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க என்று கேட்டுக்கொண்டே பின் தொடர்ந்தோம். அவர்கள் வேட்டியை நன்றாக மடித்து கட்டி ஒரு பக்கம் என்னையும் மற்றொரு பக்கம் எனது தந்தையையும் பிடித்து கொண்டு மெதுவாக கடலில் இறங்கினார்கள். எங்களது உடைகள் முழுதும் நனைந்தே விட்டது எனலாம். தெய்வமே வாங்க போகலாம் என்றால், இருடா போகலாம், இன்னும் இருட்டல இல்லை என்றார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு காருக்கு வருவதற்குள் ஆண்டவர்களின் பாத தாமரைகள் முழுதும் மணல் ஓட்டி இருந்தது. அதை துடைத்து எடுக்கும் பாக்கியம் அன்று எனக்கும் எனது தந்தைக்கும் கிடைத்தது. அங்கேயே சிறிது நேரம் இருந்துவிட்டு இரவு ஏழு ஏழரை மணியைப் போல் வீட்டிற்கு திரும்பினோம். வீட்டிற்கு வந்தவுடன் திருவாக்கு பிறக்க ஆரம்பித்துவிடும். இன்னைக்கு இதோட நம்ம நிறைவு பண்ணுவோம். மீண்டும் அடுத்த பகுதி தொடர்ந்து அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாங்க.